ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தியிலே எழுப்புதல் வருமா வராதா என்ற கேள்விக்கு நாம் பதிலை பார்க்க போகிறோம். தலைப்பிலே எழுப்புதல் வராது என்று போடப்பட்டிருப்பதை பார்த்து நீங்கள் உடனடியாக என்ன இவர் இப்படி பேச ஆரம்பித்து விட்டார் என்று எண்ணிவிடக்கூடாது. வீடியோ முழுவதும் பாருங்கள், நான் சொல்வது உங்களுக்கு புரிய வரும். பிரியமானவர்களே, இன்றைக்கு பலருடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தை எழுப்புதல் வராது பிரதர், எழுப்புதல் வரவே வராது பிரதர். என்கிட்டயே பலர் சொல்லியிருக்கிறாங்க. சொல்கிறது யாருன்னு பார்த்தா ஊழியக்காரங்களே சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ஒன்று, ஊழியர்களுக்குள்ளே ஒற்றுமையை பார்க்க முடியலை. ஆளுக்கு ஒரு விதத்தில், அதாவது ஒரு ஊழியக்காரர் சொன்னார், எல்லாரும் இந்தியாவில் தான் எழுப்புதலை கேட்குறோம், ஆனால் ஆளுக்கு ஒரு இந்தியாவை கேட்குறோம், ஆனால் இந்தியா ஒரு இந்தியா தான் இருக்குன்னு சொன்னார். அது மிகவும் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். பாருங்கள், எல்லாரும் இந்தியாவில் எழுப்புதல் வரணும்னு ஜெபிக்கிறோம், அதற்காக முயற்சி எடுக்கிறோம். ஆனால் ஆளாளுக்கு ஒவ்வொரு இந்தியாவை கேட்குறோம். என் மூலமாக தான் இந்தியாவில் வரணும் எழுப்புதல், எங்கள் ஊழியத்து மூலமாக தான் வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதெல்லாம் பார்த்த உடனே தான், என்ன பிரதர் இப்படி ஆளாளுக்கு ஒரு மனம் இல்லாத இருந்தால் எப்படி எழுப்புதல் வரும் என்று பலர் அப்படி சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிற காரணத்திலே அர்த்தம் இருக்கிறது. ஆனால் எழுப்புதல் என்பது இப்படிப்பட்ட காரணங்களெல்லாம் பார்த்து தேவன் எழுப்புதலை தாமதிப்பதோ தடை செய்வதோ இல்லை. கொஞ்சம் முழுவதும் பொறுமையாக பாருங்கள் வீடியோவை. இன்னும் ஊழியங்களிலே காணப்படுகிற பரிசுத்த கொலைச்சல்கள், தவறான ஒழுக்க கேடான காரியங்கள், இதெல்லாம் பார்த்து அந்த மாதிரி செய்திகளை கேள்விப்படும் போது அவங்களுக்குள்ளே அவிசுவாசம், இவரே இப்படி இருக்கிறாரா, இவங்களே இப்படி இருக்கிறாங்களா என்று சொல்லும் பொழுது எழுப்புதல் வராது பிரதர் அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்படி இதுபோல ஊழியங்களிலே, சபைகளிலே, கிறிஸ்தவ மக்களுக்குள்ளே காணப்படுகிற சில குறைபாடான காரியங்களை பார்த்து விட்டுத்தான் மனம் சோர்ந்து போய் எழுப்புதல் வராது என்று சொல்லுகிறார்கள். நான் இந்த வார்த்தையை குறித்து அடிக்கடி கேள்விப்படும் எனக்குள்ள யோசனை, அப்போ எழுப்புதல் வராது வராதுன்னு இவங்க சொல்கிறாங்களே, உண்மையிலே வசனம் என்ன சொல்கிறது, ஆவியானவர் என்ன சொல்கிறார், கர்த்தர் என்ன சொல்கிறார், அதான் நமக்கு முக்கியம். மனுஷங்க ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. எப்போதுமே பாருங்க, சாத்தான் நம்ம கூட இருக்கிற ஆட்கள் மூலமாகவே பேச ஆரம்பிப்பான். இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே இந்த மன்னாவை தவிர நமக்கு ஒன்றும் இல்லையே, எகிப்தில் வெங்காயம் சாப்பிட்டோம், இறைச்சி சாப்பிட்டோம், மீன் சாப்பிட்டோம் அப்படின்னு அவர்களுக்குள்ளே இருந்த அந்நிய ஜனங்கள் பேச ஆரம்பித்தாங்க. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தில். அதை கேட்ட உடனே இஸ்ரவேலுக்குள்ளே ஆமா இல்லை, மன்னா தவிர நமக்கு என்ன இருக்குது, இது வெறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க இறைச்சி வேணும்னு அழ ஆரம்பித்தாங்க. கடைசியில் அதில் பெரிய ஆபத்து வந்து தேவ கோபத்துக்கு ஆளாகி அங்கே பல ஆயிரம் மக்கள் மரித்து போன காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படிப்பட்ட நிலைமை? அப்போ நம்ம நிறைய பேர் இன்றைக்கு உலகத்தான் பேசுகிற வார்த்தைகளை கேட்டுட்டு, நடக்கிற சூழ்நிலையை பார்த்துட்டு, அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொல்லி அதை மனசுக்குள்ளே வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டு நமக்குள்ளே அவிசுவாசத்தை வளர்த்து கொள்ளுகிறோம். ஆகவே நடக்கிற சூழ்நிலைகள் மட்டுமாக மனுஷர்கள் சொல்ற வார்த்தையெல்லாம் கேட்டு நம்ம அப்படி நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அதான் முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது ஆபகூக் 2ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தின் பின்பகுதியில், அது தாமதித்தால் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பது இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவருடைய தரிசனம், வாக்குகள், எழுப்புதல், வாக்குத்தத்தம் எல்லாம் தாமதித்தாலும் நீ வெயிட் பண்ணு, அது நிச்சயமா வரும், அது தாமதிப்பது இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நிச்சயமா எழுப்புதல் வருமா? கட்டாயம் வரும், கட்டாயம் வரும். இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் பார்ப்பதுனால, கேள்விப்படுவதனால, பேசுவதனால எழுப்புதல் நிற்க போகிறதில்லை, அது நிச்சயமாய் வரும். கவனிங்க, இப்போ இந்த மாதிரி குறைவுகள் ஒழுங்கினையெல்லாம் பார்த்து தானே எழுப்புதல் வரான்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா சீசருடைய வாழ்க்கையெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பாருங்க பைபிளில். தங்களுக்குள்ளே எவன் பெரியவனாக இருப்பான் என்று அவர்களுக்குள் முறுமுறுப்பு உண்டாயிற்று இருக்குதா? அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்களா? அவருடைய சிந்தனை எல்லாம் உலகத்தை பற்றியே தான் இருந்ததா சீசர்களுக்கு? ஆண்டவர் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு பிரசங்கம் பண்றாரு. அப்போ இவங்க சொல்றாங்க, நம்ம அப்பத்தை கொண்டு வராதனால தான் அவன் ஆண்டவர் இப்படி பேசுறாரு. அவர் எது பேசுகிறார்? பரிசேயருடைய உபதேசத்தை குறித்து இப்படி சொன்னார்னு விளக்கம் இருக்குது. ஆனால் சீசர்கள் அப்பத்தை கொண்டு வர மறந்துட்டோம், அதனால தலைவர் பிரசங்கத்தில் போட்டு நம்மளை வாட்டுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ சீசருடைய மனநிலையெல்லாம் எவ்வளவு குறுகினதாக இருந்துக்கு பாருங்க. மறுரூப மலைக்கு இப்போ தரிசனம் கண்டா ஆண்டவரே நம்ம இங்கேயே இருக்கிற நல்லது, ஆளுக்கு ஒரு கூடாரத்தை போட்டு இங்கே உட்காருவோம்னு சொல்லி பேதுரு சொல்கிறார். பாருங்க, தான் சொல்லுகிறது என்னவென்று அறியாமல் சொன்னான்னு மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில், லூக்கா 9ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ அங்கேயே இருந்துடணும். நம்ம இன்னும் எவ்வளவு செய்ய வேண்டிய காரியம் இருக்குது. ஆண்டவர் சிலுவைக்கு போகணும், பலியாகணும், உயிர் தெழணும், அதுக்கு பின்பதாக பெந்தெகோஸ்தே அக்னி வரணும், நம்மளெல்லாம் கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தணும், அந்த எல்லாம் மறந்துட்டு நம்ம இங்கேயே இருந்துருவோங்கிறான். அப்போ சீசருடைய ஒவ்வொரு சுபாவங்களையும் செய்களையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் இப்போ இருக்கிற ஊழியக்காரங்களுக்கு மாதிரி போலவே ரொம்ப மட்டமாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் எழுப்புதல் வந்ததா இல்லையா? அப்போ சில 2ஆம் அதிகாரத்தில் அக்னி போடப்பட்டதா இல்லையா? கர்த்தர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்தாரா இல்லையா? மறுதலித்த பேதுருவை கொண்டு ஒரே பிரசங்கத்தில் 3000 பேரை ரட்சிப்புக்குள்ளே கர்த்தர் நடத்தினாரா இல்லையா? யோசித்து பாருங்க. அதனால நீங்கள் பார்க்குறபடி குறைவு, ஒரு மனம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, தவறாக இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு எழுப்புதல் வராதுங்கிறது என் பார்வைக்கு நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். கர்த்தர் மனுஷனுடைய தகுதியை மாத்திரம் பார்த்து எதையுமே கொடுப்பதில்லை. அடிக்கடி நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை கிருப, கிருப, கிருப. அப்போ நம்ம வாழ்க்கையிலும் கூட நம்ம தகுதியும் நீதியும் பார்த்தா ஒன்றுமே நம்ம ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் எழுப்புதலை அனுப்புவது என்பது ஒன்று ஆண்டவருடைய அனாதி திட்டம், தீர்மானம்.
அதனால தான் அவர் எழுப்புதல் அனுப்ப போறாரு. நீங்களும் நானும் விரும்பினதுனால மாத்திரமோ, நாம் அதுக்காக பல வருடம் ஜெபிக்கிறனால மாத்திரமோ எழுப்புதல் வந்து விடுவதில்லை. அவர் நம்ம காரியங்கள் சுபாவங்களை பார்த்தா ஆண்டவர் சலிச்சு போவார். ஆனாலும் அவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அப்படித்தான் இந்த சீசர்களை குறித்தும் திட்டம் வச்சிருந்தார். அவர்கள் பலவீனமானவங்க ஆண்டவருக்கு தெரியும், அவங்க மறுதளிப்பாங்கன்னு தெரியும், எல்லாரும் நான் சிலுவைக்கு போகும் விட்டுட்டு ஓடி போயிடுவான்னு தெரியும். ஆனால் அதே சீசர்களை தான் ஆண்டவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு தேடி தேடி போய் கூட்டிட்டு வர்றார். 40 நாள் அவர் பூமியிலே தான் தொடர்ந்து உலா வர்றார். ஏன்? இவங்களை கரெக்ட் பண்ணணும், இவங்களை சரி பண்ணணும். மனுக்குலத்தின் மீட்புக்காக, எழுப்புதலுக்காக, மக்கள் ரட்சிப்புக்காக நான் எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றினாலும் அந்த செய்தியை உலகத்துக்குள்ளே கொண்டு போய் எழுப்புதலின் பாத்திரமாக பயன்பட வேண்டியவங்க இவங்க தான். இவங்களை சத்துரு முடக்க பார்க்குறான். அதனால இவனை நம்ம தயார் பண்ணணும்னு சொல்லி தான் 40 நாளும் எழுப்புதலின் பாத்திரங்களான இவர்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார். அதே போல எழுப்புதலை தேவன் தம்முடைய திட்டப்படி அனுப்ப போகிறார், வரப்போகிறது. ஆனால் யார் அதுக்கு தெரிந்து கொண்டாரோ அவங்கள இன்னொரு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறார். அவங்க முன்னணியில் வராமல் இருக்கலாம், வெளியே தெரியாமல் இருக்கலாம், கஷ்டப்பட்ட ஊழியக்காரர்களாக இருக்கலாம், படிப்பறிவு இல்லாதவங்களாக இருக்கலாம். ஆனால் இந்த சீசர்களை 40 நாள் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி ஒரு பக்கம் ஆண்டவர் எழுப்புதலுக்காக தெரிந்து கொண்ட ஊழியர்களை ஆயத்தம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார். அதனால் எழுப்புதல் நிச்சயமாய் வரும். அதற்கு காத்திருன்னு சொன்ன மாதிரி ஆண்டோடைய எழுப்புதலுக்காக காத்திருப்போம். சரி, இந்த சீசர்கள் இப்படி இருந்தார்களே, கடைசியில் எப்படி எழுப்புதல் அக்னி போடப்பட்டது அப்படின்னா, உயிர்த்தெழுந்த பின்பு அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் மறுபடி எல்லாரையும் ஒரு இடத்துல கேதர் பண்றார். கேதர் பண்ணதுக்கப்புறம் மறுபடி வார்ன் பண்றார், கமாண்ட் பண்றார் ஆண்டவர் கமாண்ட் கட்டளை கொடுக்கிறார். இனிமே யாரும் எருசலேம் விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. மீன் பிடிக்க போனேன், அங்கே போனேன், மளிகை கடை வைக்க போனேன், அந்த கதெல்லாம் அங்கே இருக்கக்கூடாது. எல்லாரும் என் சமூகத்திலே காத்திருங்கள் அப்படின்னு கட்டளையிட்டாராம். அந்த பிதா அனுப்பின வாக்குத்தத்தத்தின் ஆவியானவரை நான் அனுப்புவேன், அந்த எழுப்புதல் அக்னி அனுப்புவேன், எல்லாரும் எருசலேமிலே காத்திருன்னு சொல்லும் போது தான் அவங்க 10 நாள் காத்திருந்து ஜெபம் பண்ணுறாங்க. அப்போ எழுப்புதலுக்கு வேலை வந்துட்டுதுன்னா கர்த்தர் எல்லாரையும் ஒன்று சேர்த்துருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவருடைய டைம் வந்துட்டுதுன்னா எழுப்புதலை யாரெல்லாம் பயன்படுத்த தேவன் தெரிந்து கொண்டாரோ கட்டாயம் ஒன்று சேர்ந்துருவாங்க. கர்த்தர் செய்வார் அதை. அந்த டைம் வர்ற வரைக்கும் அங்கங்கன்னு இழுத்துக்கிட்டு தான் இருக்கும், குழப்பமாக தான் இருந்த மாதிரி இருக்கும், நம்ம ஊருக்கு ஏது இல்லை மாதிரி தான் இருக்கும். ஆனால் கர்த்தர் நிச்சயம் செய்வார். டைம் வரும்போது எல்லாருக்குள்ளும் ஒரு மனதை கர்த்தர் உண்டாக்கி விடுவார். அதுக்கப்புறமா அவங்க எங்கும் பிரிஞ்சு போகலையே. தோமா மாத்திரம் அவங்ககிட்ட விட்டு தனியாக ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு தரிசனம் கொடுக்கும்போது அவன் இல்லை. இதுலேயும் ஒரு சத்தியம் இருக்குது. இந்த தோமா வெளியே போகிறான் இந்த எழுப்புதல் கூட்டத்தை விட்டுட்டு. அப்போ இந்த 10 பேர் இருக்கிறாங்களே, ஏற்கனவே யூதாஸ் தான் அவன் தனியாக போயிட்டானே, இப்போ இந்த 10 பேர் கொண்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த 10 பேரும் நம்மால் ஒருத்தன் வெளியே போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனை தேடி போய் சந்திச்சு, நீயும் உள்ள வாப்பா, ஆண்டவரை நாங்கள் பார்த்தோம்ப்பா, ஆண்டவருடைய அழைப்பை இழந்துடாத, எழுப்புதல் தரிசனத்தை இழந்துடாத வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. ஆனால் இங்கே எழுப்புதல் தரிசனம் உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஆள் வெளியே போயிட்டா போட்டோம், ஏன் மூலமாக ஆண்டவர் எழுப்புதல் தருவார். அப்போ அவருடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கு, நம்ம எண்ணம் எப்படி இருக்குது? கர்த்தருடைய நாமத்தினாலே நன்றாக எழுப்புதல் தரிசனத்தோடு ஜெபிக்கிறவங்க உங்கள் ஐக்கியத்தை விட்டு போனால் அவங்கள ஒன்று சேர்க்கறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். அதை விட்டு போனால் போட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் 99 ஆட்டை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போனார்ல. இது போல தான் நிறைய எழுப்புதலை பயன்பட வேண்டியவர்கள் புறக்கணிக்கப்பட்டு கிடக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் அந்த டைம் வரும்போது தான் எல்லாரையும் கேதர் பண்ணுவார். நீங்கள் யாரையும் அசட்டை ஏன் நினச்சி அவன் சரியில்லை, தோமாவும் சரியில்லை தான், அவன் என்ன சொன்னான், அவருடைய விழாவில் விரலை போட்டாலுடைய நம்ப மாட்டேன்னா, அவ்வளோ பெரிய அவிசுவாசி. ஆண்டவர் அவன் நம்பலைன்னு சொல்லி அவனை விட்டாரா? மறுபடியும் அவனுக்காகவே மறுபடியும் ஒரு முறை வந்து தரிசனம் கொடுத்து அவனை உருவாக்கி அவனை தான் இந்தியாவுக்கு கர்த்தர் அனுப்பி வச்சார். எனக்கு அன்பான ஊழியர்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, அப்போ நம்ம எழுப்புதலை பயன்படணும்னு சொன்னால் நம்மளும் இந்த மாதிரி நம்ம விட்டு போனவங்க, பிரிந்து போனவங்க எல்லாரையும் நம்ம ஒன்று கொண்டு வர பார்க்கணும். அவங்கள ஐக்கியத்துக்குள்ளே சேர்க்க பார்க்கணும். இவன்கிட்ட போய் நான் பேசுவதா, இவனை நான் கூப்பிடுவதா, நான் ஜெபம் பண்ணி எழுப்புதலை பார்த்துருவேன், இந்த வீராப்பெல்லாம் ஆகாது. கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தினா தான் கர்த்தர் பயன்படுத்துவார். கர்த்தர் சமூகத்திலே நம்ம இறங்கி போய் சகித்து விட்டு கொடுத்தா தான் கர்த்தர் பயன்படுத்துவார். ஆனால் அந்த சரியான நேரம் வந்தபோது எல்லாம் சரியாகும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். இந்த 40 நாளில் அவங்கள கர்த்தர் சரி பண்ணி 10 நாள் ஜெபம் பண்ண வச்சு பெந்தெகோஸ்து என்னும் நாள் வந்தபோது, அதான் எழுப்புதலின் நாள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ஆண்டவருடைய நாள் வேளை வந்துட்டா எல்லார் மேலும் அந்த எழுப்புதல் அக்னியை போட்டது மாதிரி கர்த்தர் எழுப்புதல் அக்னியை நிச்சயம் போடுவார். போடப்பட்ட பின்பு எல்லாரையும் கர்த்தர் ஒருமனப்படுத்தி அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை பெருசுபடுத்தாம அவங்க கவனம் எல்லாம் தேசம் அசைக்கப்படணும், ஆத்துமாக்கள் கூட்டம் கூட்டமாக சந்திக்கப்படணும், எழுப்புதல் அக்னி பற்றி பிடிக்கணும். அதில் ஒன்று சேர்ந்தாங்க, கர்த்தர் அதை மாற்றினார். அப்படி அதே போல் ஆவியானவர் எல்லா குழப்பத்தையும் மாற்றுவார். அந்த டைம் வந்துட்டுதுன்னா அவருடைய அக்னியை போடுவார். அந்த அபிஷேகம் ஊட்டப்படும் போது, எழுப்புதல் அக்னி விழும்போது இந்த மாதிரி சலசலப்பு எல்லாம் மாறிடும். பிரிஞ்சு கிடக்கவங்களாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஜாதி பாகுபாடெல்லாம் மாறிடும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடெல்லாம் மாறிடும். எழுப்புதல் வரும்போது அது நடக்கும். அதனால நீ இதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு எழுப்புதல் வராதுன்னு சொல்லாதீங்க. எழுப்புதல் நிச்சயமாக வரும். கர்த்தர் நிச்சயமாய் பயன்படுத்துவார். என்னுடைய தரிசனமெல்லாம் நான் ஆண்டவருடைய ராஜ்யம் போறதுக்கு முன்னால் கர்த்தர் சித்தமான அவருடைய வருகை எப்போது இருந்தாலும் அதுக்கு முன்னால் உலகத்தை ஒரு அசைப்பு அசைச்சிட்டு தான் ஆண்டவர்கிட்ட போகணும். இதுதான் என் தரிசனம். அந்தரங்கத்திலே பல வருடங்களாக அது இருக்க நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் சாத்தான் என்னை எத்தனையோ விதத்தில் தாக்கி கொண்டிருக்கிறான். என் பேரை கெடுக்கணும்னு என்னெல்லாம செய்து பார்த்தான். நண்பர்களை எல்லாம் விரோதிகளாக மாற்றி பார்த்தான். எவ்வளவோ பொருளாதார நெருக்கடிகளை கொண்டு வந்து பார்த்தான். என்ன விதத்தில் இவன் தரிசனத்தை இழந்துருவானான்னு பார்க்குறான். நடக்கவே நடக்காது சாத்தானே. அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்குள்ள அந்த அக்னியை போடுவார். அந்த வைராக்கியத்தோடு கூட அதே நேரத்தில் எல்லாரோடு இசைந்து செயல்படுகிற தெய்வீக அன்பினால் நீங்கள் நிரம்ப பிரயாசப்படுங்க. இந்த சீசர்கள் இந்த 40 நாள் அவர்களை கேதர் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு 10 நாள் ஜெபிக்கிற பொழுது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் சொல்லுகிறார், அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் கூடி வந்தார்கள். அப்பொழுது வானத்திலிருந்து பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல அப்படி அக்னிமயமான நாவுகள் அவர்கள் மேல் இறங்கி வருகிறது. ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அதுதான் எழுப்புதலின் அபிஷேகம். அது வந்த பின்பு எல்லாமே மாறிவிட்டது. எல்லாரையும் கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்தார். ஆண்டவர் இயேசு செய்த விட பலத்த காரியங்களை மறுதலித்த பேதுரு கொண்டு கர்த்தர் செய்தார். அதே போல குறை உள்ளவர்களை மன்னிப்போம். கர்த்தர் அவர்களையும் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். எல்லாரும் இணைந்து நிற்போம். கர்த்தருடைய நாமத்தில் எழுப்புதல் நிச்சயம் வரும். அது தாமதித்தாலும் சீக்கிரம் வரப்போகுது. உலகத்தில் நடக்கிற சம்பவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி உலகத்துக்கு ரொம்ப நாட்கள் எல்லாம் இல்லை, ரொம்ப காலமெல்லாம் இல்லை. ஏன்னா இஸ்ரவேல் தேசத்தில் நடக்கிற காரியங்கள், உலக அளவில் நடக்கிற சம்பவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி ரொம்ப வருஷம்லாம் தாமதிக்காது. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவருடைய வருகை இருக்க போகிறது. அதுக்கு முன்னால் எழுப்புதல் நிச்சயமாய் வரும், வரப்போகிறது. அந்த எழுப்புதலிலே நான் பயன்படுவேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். எழுப்புதலை பார்க்கிறவனாய் அல்ல, எழுப்புதலை பயன்படுகிறவனாய் கர்த்தர் என்னை பயன்படுத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். உங்களையும் பயன்படுத்த ஆயத்தமாக இருக்கிறார். அதனால் இந்த மாதிரி வசனத்திற்கு கீழ்ப்படிவோம். எழுப்புதல் வராதுன்னு சொல்வதை நிறுத்துவோம். எழுப்புதல் வரும், வரும்போது எல்லாம் மாறும்னு சொல்லி அறிக்கையை மாற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படி எழுப்புதலை வரும் என்று விசுவாசிப்போம். எழுப்புதலை காண்போம், எழுப்புதலை பயன்படுவோம். God bless you. Thank you.